ஓ, அப்ப அந்த வலையை இனிமே நீங்க தான் வாங்க போறீங்களா? யாரோ புதுசா ஒரு ஆளு வெளியூர் ஆளுதான் வாங்கியிருக்குன்னு சொன்னாவே.
அந்த தோட்டத்தை எங்க அக்கா தான் வாங்கியிருந்தா. இப்போ எங்க அக்கா என் பேர்ல எழுதி வைக்கேன்னு சொல்லிட்டா. சீக்கிரம் என் பேர்ல பத்திரப்பதிவு பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் தான் தோட்டம் நம்மளுக்கு முழுசா சொந்தமாகும்.
அப்படியா? நான் அந்த தோட்டத்தை தலைவர் தான் வாங்குவாருன்னு பார்த்தேன். அப்ப அது உங்க அக்கா தான் வாங்கியிருந்தாவளோ?
ஆமா, தலைவரும் எங்க மாமாவும் நல்ல பழக்கம் போல இருக்கு. அவிய சொல்லி தான் அவிய இந்த தோட்டத்தை வாங்கியிருக்காவ. அதனால மாமன் எழுதி தரேன்னு இருக்காரு. இனிமே ஒரு நாள் பார்த்து சொல்றேன்னு இருக்காரு. சீக்கிரம் தோட்டம் நம்ம கைக்கு வந்துடும். அப்புறம் நம்ம தான் தோட்டத்தை பார்த்துக்கிற மாதிரி இருக்கும்.
நான் தோட்டத்துக்கு எப்பனா போகும்போது பார்ப்பேன். எனக்கு பின்னாடி பக்கம் தானே கரெக்டா அந்த தோட்டம் வரும். அதான் இது தலைவர் தானே வாங்கினாரு, ஏன் இப்படி போட்டு வச்சிருக்காரு, ஆளுல வச்சு பார்க்க வேண்டியதானே, ஏன் இப்படி கிடக்குன்னு நினைச்சேன்.
இன்னைக்கு ஒருக்கா எங்க மாமாவை போய் நேரில் பார்த்து திங்கக்கிழமை நாள் நல்லா இருக்கு, எல்லா ஏற்பாடும் பண்ணிருங்கன்னு சொல்ல வேண்டியதுதான்.
ரமணி தோட்டத்தை எழுதி வாங்குறத பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கான். அவன் என்னத்துக்கு இப்படி எல்லார்கிட்டையும் அதுக்கு உளறிக்கிட்டு இருக்கான்? எழுதி வாங்குற வரைக்கும் அமைதியா இருப்போன்னு இல்லை. என்ன தண்டபாணி?
ஆ வாக்கா, என்னக்கா பால் வாங்க போறியோ?
ஆமா, பால் வாங்க இப்பதான் போறேன். வீட்டுக்கு விருந்தாளுவெல்லாம் வந்திருக்கு. நான் என்ன கடங்காப்பி போட்டு குடிச்சிட்டு வேலையை முடிச்சிருவேன். சரி, வந்த விருந்தாளுகளுக்கு வெறுங்காப்பி போட்டு கொடுக்க முடியாதே, அதான் சரி பாலை வாங்கிட்டு வருவோன்னு போறேன்.
யாருக்கா வந்திருக்கா விருந்தாளு? நம்ம சொந்தக்காரா?
உங்க அக்கா அக்கா முவையெல்லாம் தான் வந்தவ நேத்து. வந்துட்டு சிவராத்திரிக்கு இங்க கோயிலில் தங்கிட்டு இன்னைக்கு இனிமேதான் கிளம்புவேன். இனிமேதான் பாலை காய்ச்சி கொடுத்து காலையில இட்லி இட்லி அவிச்சு கொடுத்து சாப்பிட வச்சு அனுப்பணும்.
அப்படியா, ரமணியா வந்திருக்கா?
ஆமா ஆமா.
சரி, நான் கொஞ்சம் கழிச்சு வாரேன்.
எதுக்கு சண்டை போடியதுக்கா?
ஐயோ இல்லை, நானே மாமனை பார்த்து பேசணும்னு இருந்தேன். அவகிட்டையும் ஒரு வார்த்தை பேசிட்டு வரணும்ல, அதனால தான். வேற ஊருக்கு வந்த வட்ட பேசாம இருந்தா நல்லாவா இருக்கும்.
சரி, நான் பாலை வாங்கிட்டு வரேன். அதுக்கு முன்னாடி நீ போய் பேசுறதா இருந்தா பேச, சண்டை கிண்டை போட்டு விடாத.
ஆ சண்டைலாம் போட மாட்டேன். சரி, நீ சீக்கிரம் போய் பாலை வாங்கி காய், நான் வாரேன்.
ஆ சரி.
எங்க அக்கா தான் எனக்கு அம்மா மாதிரி, எல்லாம் நல்லா செய்வா.
தெரியுது தெரியுது. உங்க அக்கா உங்களுக்கு தோட்டத்தை எழுதி வைக்கும் போதே தெரியுது உங்க அக்காக்கு எவ்வளவு பாசம் உங்க மேலன்னு.
ஒரு காலத்துல நல்லா தான் இருந்தா, இப்ப ஏன் தான் இப்படி ஆனான்னு தெரியல. சரி, என்னத்த சொல்ல, இவர்கிட்ட நல்ல விதமாவே காட்டிக்கிடுவோம். ஆமா ஆமா.
அதுக்குள்ள விடிஞ்சிருச்சா? விடிய காலம் தானே படுத்தோம். இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலான்னு பார்த்தா அந்த குருவிங்க சத்தம் எல்லாம் காது அடைக்குது. காக்கா ஒரு பக்கம் கத்துது, குருவி ஒரு பக்கம், கோழி ஒரு பக்கம்னு அவ்வளவும் கத்தி கத்தி எழுப்பி விட்டுருது. என்ன நிதான் கொள்ள மக்கள் இருக்காங்கன்னே தெரியல. இவனை பாரு, கொடுத்து வச்சவன் எவ்வளவு சத்தம் கேட்டாலும் அவன் பாட்டுக்கு தூங்குறான்.
எந்திரிச்சிட்டியா?
ஆமா சித்தி, ஒரே கொசுக்கடியா இருந்தது. இப்பதான் கொஞ்சம் தூக்கம் வந்துச்சு. சரி தூங்கலான்னு பார்த்தேன்னா அந்த குருவி வேற சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கா. அதுல சுத்தமா தூக்கம் வரல, அதனால எந்திரிச்சிட்டேன்.
ஆமா, கோயில இருந்து வந்து படுத்ததே 5 மணிக்கு மேல தானே வந்து படுத்தோம். வேணா இன்னும் கொஞ்ச நேரம் படவும் கூட படுத்து கொஞ்ச நேரம் தூங்கு.
இனிமே எங்க தூங்குறது, அவ்வளவுதான், தூக்கம்லாம் கலைஞ்சிருச்சு. இனிமே பரவு மதியம் போல வேணா சாப்பிட்டு தூங்கினாதான் உண்டு. வீட்டுல போய் பாத்துக்கலாம்.
ஆ, உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டல்ல இங்கதான் இருக்கேன்னு.
ஆ அதெல்லாம் சொல்லிட்டேன் சித்தி.
ஆ சரியா. வேற உங்க அம்மா தேடுவாப்ல, அதான் பார்த்தேன். இவன் திருந்த மாட்டான், இவன் திருந்தே மாட்டான். யாரை திட்டிட்டடாக்கா? வேற யார, உன் தம்பியை தான் திட்டிக்கிட்டு இருக்கேன். ஏன் அவனுக்கு என்ன?
அவன் அங்கே தெருவில் உட்கார்ந்துக்கிட்டு அவ்வளோ கிட்டே அந்த தோட்டம் இனிமே எனக்கு தான் எனக்கு தான், அந்த தோட்டத்தை என் பேர்ல தான் எங்க அக்கா எழுதி வைக்க போறான்னு சொல்லி ஊர் ஃபுல்லாக தம்பட்டை அடிச்சுட்டு நடக்கான். அடிப்பான் அடிப்பான், நல்லா தம்பட்டை அடிப்பான். அவன் பேர்ல எழுதி வைப்பேன்னு யாரு சொன்னாவலாம்? என் வீட்டுக்காரர் சொன்னாவன்றதுனால அவன் அப்படி இருக்கானா? நான்லாம் எழுதி தர விட முடியாது. என் பேர்ல இருந்தா இருக்கு, நான் எழுதி கொடுத்தா தானே அவனுக்கு அது சொந்தமாகும். நான் எழுதி கொடுக்க முடியாது. என்னமோ போங்க, உங்க பஞ்சாயத்து என்னைக்கு தீரும்னு தெரியல. அவன் எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கான். என்னத்த சொல்ல போ. இந்த இதை பாலை மட்டும் கொஞ்சம் காக்கியாடே, பாத்திரம் எல்லாம் கழுவி தான் போட்டு வச்சிருக்கேன், கொஞ்சம் காப்பியை போடு. சந்தோஷம் முழிச்சிட்டானா? இல்ல அவன் இன்னும் முழிக்கல, உள்ளதான் தூங்கிட்டு அடக்கான். அவனுக்கு வேற என்னாச்சுன்னு தெரியல. திடீர்னு அந்த பையன் குடிக்காத பையன் குடிச்சிட்டு வந்து நிற்கான். என்ன கதை என்னன்னு ஒன்றும் புரியல. அவன் எந்திரிச்ச அப்புறம் தான் அவனை வேற என்ன ஏதுன்னு கேட்கணும். ஆமா, அந்த சந்தோஷம் குடிக்க முடியாமல ஏன் குடிச்சான்? ஃப்ரெண்டு பையனோட சேர்ந்து குடிச்சிட்டு வந்துட்டானோ? அவன் யாருக்கிட்டையும் போய் அவ்வளோ பேசிட்டு நிற்க மாட்டான். முன்னாடி காலேஜ் ஃப்ரெண்டுன்னு சுத்திக்கிட்டு திரிவான். இப்பெல்லாம் அந்த மாதிரி போறது வாரது எதுவும் கிடையாது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவங்க கூட படிச்ச பையனை அவனை பார்த்துட்டு அவன் கூட குடிக்க போயிட்டானா என்னமோ தெரியல. அவன் தானே ராத்திரி கொண்டு வந்து விட்டுருக்கான். எந்திக்கட்டும், எந்திரிச்ச அப்புறம் தான் அவன்கிட்ட கேட்கணும், என்னத்துக்கு இந்த குடி பழக்கம், எப்பத்துல இருந்து குடிக்க எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கணும். சரி சரி, இப்போ தூங்குறாமல தூங்கட்டும், எந்திரிச்சதும் கேளு.
அட என்ன புளு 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 புளுன்னு பேசிட்டே இருக்கியே, கொஞ்ச நேரம் தூங்கலான்னு பார்த்தா.
எல்லாம் இனிமே எந்திரில, சூரியன் சுல்லுன்னு அடிக்குது, எந்திரிக்காம என்னெல்லாம் தூக்க வேண்டியிருக்கும் உனக்கு? எந்திரி எந்திரி.
ஐயோ பெரியமா, விடிய காலம் தானே படுத்தோம்.
எந்திரியா, சீக்கிரம் எந்திரிச்சு பல்ல கில்ல வழக்கு, வீட்டுக்கு கிளம்புவோம். ஐயா ரமணி இரு, காபி பீலாம் குடிச்சிட்டு இட்லி சுட்டு தரேன், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பொறுமையா போலாம். அங்கே என் மோவல என் வீட்டுக்காரன் தான் கிடக்காவ. அவ எந்திரிச்சு சுடு தண்ணி கூட வைக்க மாட்டா. எங்க வீட்டுக்காரர் ஏதாவது செஞ்சா உண்டு. அவரே எந்திரிச்சு பல்ல கில்ல வளக்கிட்டு அவரே காப்பி போட்டு குடிச்சேன்னு சொல்லிட்டு போன பண்ணாரு. இனிமே கடைக்கு போயிருவேன், நீ எப்போ வருவா என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. காலையில சாப்பாடு ஹோட்டல்ல வாங்கி சாப்பிடுங்க, நான் வர்றேன்னு இருக்கேன். பிள்ளைக்கும் வாங்கி கொடுத்துருங்கன்னு சரின்னாரு. என்ன பண்றாரு என்னமோ, நான் தான் போய் பார்க்கணும். சரி, உன் மொபைலுக்கு அங்கே உன் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்துருவார்ல சாப்பாடு கடையில, நீங்களே சாப்பிட்டுட்டு போலாம் இருங்க. இந்த காப்பி மட்டும் போட்டு நான் இந்த வாரேன். எங்க போற? என்கிட்ட பாலை தந்துட்டு இந்த வாரேன், காப்பி தூள் இல்லாம கிடந்துச்சு, போய் வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ சரி. ஐயா எந்திரிங்க, எந்திரிச்சு பல்ல எல்லாம் வளக்குங்க, வளக்கிட்டு காப்பியை குடிச்சிட்டு கிளம்புவோம்.
பல்லு விளக்க பேசிட்டு இருந்தா போய் எடுத்து தந்துட்டு போ.
இல்ல பேசல எங்க கிடக்குன்னு தெரியாது, அல்ல வேப்பங்குச்சி ஏதாவது உடச்சி பல்ல வளக்குங்க. நானே அப்படிதான் ராவணேன். நான் போய் காப்பியை போடுறேன்.
என்னடா ஷாம், நல்லா தூங்குனியா? நல்லா தூங்குனாவ போட்டுக்கிட்டு போ. ஒரே கொசு கடி காதுக்குள்ள வந்து கியா கியா கியான்னு கரைஞ்சிட்டே இருந்துச்சு. சரி கொசுதான் ஒரு பக்கம் கடிக்குன்னு பார்த்தா காலங்கத்தாலே கான்னு காக்கா ஒரு பக்கம் கத்துது, குருவி ஒரு பக்கம் கத்துது, கோழி நாயின்னு அவ்வளவும் கத்திக்கிட்டே இருக்கு. வேற எங்க தூங்குறது? அதனால எந்திரிச்சுதான் உட்கார்ந்துருக்கேன் இவ்வளவு நேரம். அப்படியா? எனக்கு ஒரு சத்தமும் கேட்கலையே. உனக்கு எப்படி கேட்கும்? நீ நல்லா முரட்டு தூக்கமெல்லாம் தூங்கிக்கிட்டு இருந்த. என் ஆளை நேத்து பார்த்து ஆள் கறக்கத்திலே தூங்குனா நல்லா தூங்கிட்டேன். நீ தூங்குவ ராசா, நீ தூங்குவ. சரி வா, வேப்பங்களை ஏதாவது ஒண்ணு உடச்சு பல்ல வளக்குவோம். எனக்கு அதுல வளக்கி பழக்கமும் இல்ல. வா அப்படியே மெதுவா போயிட்டு அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம் தெரு தெருவா போய். எதுக்கு உன் ஆளு தெருவுக்கு போய் செருப்படி வாங்குறதுக்கா? அட வாடா போலாம். ஐயா நான் வரல, உன் கூட நேரத்து இருந்ததுக்கே எப்ப செருப்படி வாங்குவானு பயந்துட்டு இருந்தேன். இதுல வேற காலங்கத்தாலே வாங்க கூட்டு போறியாக்கும். அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது வா. நமக்கு பொண்ணுங்கனாலே செட் ஆகாது. இவன் இவன் ஆளை பார்க்க போறதுக்கு என்ன எண்ணத்துக்கு கூட்டு போறான்னு தெரியலையே.
எந்த வேச கோழின்னு தெரியலையே. இப்பதான் பெருக்கி கூட்டி வச்சுட்டு போயிருக்கேன், அதுக்குள்ள அவளத்தையும் கிண்டி விட்டு நாசம் பண்ணி வச்சிருக்கு. இரு, இன்னைக்கு அதை நான் அடிச்சு குழம்பு வச்சிருக்கேன். போது பேரு குந்தாணி கோழி எவா விட்டு கோழின்னு தெரியலம்மா. நம்ம வீட்டுல இறைய மேயுதுவே, அங்க போய் முட்டையை விடுதுவே. அவ அவ வீடு எதுன்னு தெரியுதுல்ல, அங்க போய் கரெக்டா முட்டை விட தெரிய கோழிக்கு அங்க போய் இறைய மேய வேண்டியதானே, அடுத்தவா வீட்டுக்கு பத்தி விட்டுறியது. செடி கிடி எல்லாம் கிண்டி நாசம் பண்ணி அங்கங்க பியாண்டு வச்சுக்கிட்டு நம்ம பீ அள்ள வேண்டி இருக்கு. அவ்வளவு முட்டை இதுங்காளுவே. அவ்வளவு முட்டை இதுங்கிறதுக்கு நான் என்னத்துக்கு அவளுக்கு வீட்டு கோழியை நான் பீ அள்ளிக்கிட்டு அலையணும்? இரு, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அடிச்சு குழம்பு வச்சிருக்கேன். அப்புறம் ஏவா வாரா வீட்டுக்கு சண்டைக்குன்னு நானும் பாக்கேன். சண்டை கிண்டைக்கு வரட்டும், கொண்ட முடியெல்லாம் பிடிச்சு ஆஞ்சு அஞ்சு ஆஞ்சிட மாட்டேன். நானும் காலங்காத்தாலே விடிஞ்சு போச்சு, இனிமே எங்க தூங்கணும், நான் அவ்வளவு வேலையும் பார்த்துட்டு அடக்கேன். இதுவள வேற இடையில மேய்க்கணுமா? என் வீட்டுல உள்ள ரெண்டனை இப்பதான் தூங்குதுவே, இனிமே எந்த காலம் எந்திக்காது. வீட்டுல ஒரு சொட்டு தண்ணி கிடையாது, இனிமே போய் நான் தண்ணி எடுக்கணும். இந்த பொட்ட பிள்ளைகளே வீட்டுல தண்ணி இருக்கா இல்லையான்னு கூட பார்க்க மாட்டேங்குவ. வீட்டுல ஒரு சொட்டு தண்ணி இல்ல, குண்டி கழுவ கூட தண்ணி கிடையாது. இந்த தண்ணியை நேர காலத்துல உடையும் உண்டானுவ. நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்க பைப்பை சரி பண்ணியும் மாட்டேங்கானுவ. இந்த பஞ்சாயத்துல தெரு பைப்புல கடந்து நம்ம சண்டை போட்டு நடக்க வேண்டியிருக்கு ஒவ்வொருத்தர்கிட்டையும். இந்த குப்பையை அள்ளி போட்டு தண்ணி எடுத்துட்டு வருவோம். முத தண்ணி இருந்தாதான் வீட்டுல வேலை ஓடும். கடாப்பி எடுத்துட்டு வந்து இந்த குப்பையை அள்ளுறதுக்குள்ள மறுபடியும் கோழிக்கு சாக்காலம் எடுத்துடாம வர்றது வந்துச்சுன்னு இந்த முறை கொன்னுருவேன், அவ்வளவுதான்.
ஆமா, இதுல எப்படி இப்ப பல்ல விளக்குறது? இலையெல்லாம் பிச்சு போட்டுட்டு அதுல ஒரு குச்சி வரும் பாரு, அந்த குச்சியை பல்லுல வச்சு நர நர நரன்னு நல்லா கடிச்சு தும்பா வரும். அதை வச்சு பிரஷ் மாதிரி விளக்கணும். டேய், இதெல்லாம் எனக்கு பழக்கமே இல்லடா. இதெல்லாம் பழகிக்கணும், இதுதான் ரொம்ப நல்லது. இப்ப உள்ள ப்ரெஷர்லாம் விட ஹைஜீனிக்கானது இதுதான். இரு, உனக்கு இப்ப நான் பிச்சு தரேன் பாரு. இப்படி இலையெல்லாம் பிச்சு போட்டுட்டு அதுல ஒரு சின்ன குச்சி வரும். அந்த குச்சியை வாயில எடுத்து நர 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 நரன்னு கடிக்கணும். இப்படி கடிச்சா பிரஷ் ரெடி. இந்த அப்படி விளக்கு. சி, நீயே பல்லு வளர்க்கல, உன் ஊத்த வாயில கடிச்சு தருவ, இதை நான் வளர்க்கணுமா? இது வேற, இது ஹைஜீனிக் ஆக்கும். சரி, அப்ப நீயே அந்த மாதிரி நான் பண்ண மாதிரி பண்ணி ரெடி பண்ணு. குச்சிய பண்ணி தொலைக்கேன். இப்படி பண்ணும்போது வாய் கசப்பா இருக்கும்ல, தேய்க்கும் போதும் கசப்பா தான் இருக்கும். அதுக்குன்னு வளர்க்காம விட்டுறாத. அப்படிதான் அப்படிதான். ஏ அப்பா என்ன கசப்பு, அப்படிதான்ல இருக்கும். அதுதான் நல்லது. வாயில இருக்க பூச்சி கீச்சி எல்லாம் செத்து போயிடும். அதை கொஞ்சம் வானில உழுங்கணும்னு வை, குடல்ல இருக்க பூச்சியும் செத்து போயிடும். நல்லதுதான். வா, அப்படியே வளக்கிக்கிட்டே போவோம். அப்பனா நீ பல்ல வளக்கிட்டு துப்ப மாட்ட, உழுங்கிருவ. இல்ல, நான் அப்படி சொல்லல, தெரியாம கொஞ்சம் உள்ள போச்சுன்னா ஒண்ணும் இல்லைன்னு சொன்னேன். சரி வா வா, சமாளிக்காத. ஆனா ஒண்ணும் இல்ல சரணு, இந்த ஊரு தெரு எல்லாம் பார்க்க அழகா இருக்கு. ஆமா பாத்தியல ஷாம், எனக்கும் அதான் அந்த ஊரு ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கா? நம்பிட்டேன் நம்பிட்டேன். ஏ உண்மையா தான்ல ஷாம், நம்பல. உனக்கு ஏன் அந்த ஊரு பிடிக்கும், எதனால பிடிக்கும் எல்லாம் எனக்கு தெரியும். அதனால தானே உன் ஆளு வீட்டு தெருவா பார்த்து சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்க. டேய் டேய், சத்தமா பேசாத, யாருக்காவது கேட்டுற போகுது. அதுக்கெல்லாம் நீ பயப்படுற ஆளா? நீ எல்லாத்துக்கும் துணிஞ்சுதான் இருக்க, நல்லா தெரியுது. ஏ மாப்பிள்ள, நீ இன்னும் இங்கதான் சுத்திட்டு இருக்கியால?
அது யாரு? அட நீயா? அவன் இனிமே இந்த ஊரை விட்டு போற மாதிரி இல்ல, மொத்தமா அங்கேயே செட்டில் ஆயிட்டான். ஏ அவன் சும்மா உளறிட்டு அடக்கால. ஆமா நீ எங்க போயிட்டு வர காலங்காத்தாலே? நீ தூங்கிட்டு அடப்பியா இருக்கும்னு நினைச்சேன். எங்க வீட்டுல எல்லாம் 6 மணிக்கு மேல தூங்கக்கூடாது. தூங்குனான்னா வாளியில பச்சை தண்ணியை மோந்து முறையில ஊத்தி விட்டுருவாவ எந்திரின்னு. அதனால எந்திரிச்சு அப்படியே பசங்க அங்கே வெளியில இருப்பானுவ, அவன்கிட்ட அப்படியே பேசிட்டு இருக்கலான்ட்டு வந்தேன். பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் இங்க நிக்கிய, நீங்க கிளம்பிருப்பீங்களா இருக்கும்னு நினைச்சேன். போனோம் போனோம். இப்பதான் எந்திரிச்சு அப்படியே பல்ல வலிக்கிட்டு அப்படியே மெதுவா வேப்ப குச்சி உடச்சிட்டு அப்படியே பல்ல வலிக்கிட்டு அப்படியே நடந்துட்டு இருக்கோம். வாக்கிங் போறோம். சாம் வீட்டுல இருந்தானா வாக்கிங் ஜாக்கிங் எக்ஸசைஸ் நல்லா பண்ணுவான். சரி நம்ம வேற இங்க கூட்டு வந்துட்டோமா, அவனால பண்ண முடியாதுன்னு அப்படியே சும்மா வாக்கிங் கூட்டு போயிட்டு இருக்கேன். நீ உருட்டு உருட்டு, உன் வாயும் உன் உருட்டு, அப்படிதானே சாம்? ஆமா ஆமா, நீ சொன்னா அப்படிதான். சரி அப்ப நான் கிளம்பட்டுமா? ஆ சரில, நீ போயிட்டு வா. சரி தல, நம்ம அப்புறம் பார்க்கலாம். ஆ சரி. டேய் இதுக்கு மேல நின்னா வேலைக்காவது, வா கிளம்புவோம். சரி வா போவோம்.
ஐயா நீ எங்கங்க?
ஆ அத்தை நல்லா இருக்கீங்களா?
ஆமா, நீ என்னையா பண்றங்க?
ஆ அது ஒண்ணும் இல்ல அத்தை, பெரியமாவை பார்க்க நேத்துங்க வந்தோம். அப்புறம் கோயில்ல விசேஷமா இருந்ததுல்ல, அதனால நேத்து இங்கேயே தங்கிட்டோம். அதான் இனிமே காலையில எந்திரிச்சு இனிமே தான் கிளம்பணும். கிளம்புறதுக்கு முன்னாடி பல்ல விளக்கிட்டு பெரியமா காப்பி குடிங்கன்னாவே, அதான் அப்படியே வேப்பங்குச்சி உடச்சி அப்படியே பல்ல தேய்ச்சிட்டு அப்படியே வாக்கிங் போயிட்டு வரன்றோம். ஆமா ஆண்டி.
ஆ சரி சரி. ஆ சரியா சரி. நான் தண்ணி இல்லை, அதான் போய் தண்ணி எடுக்க போறேன்.
நீங்க தண்ணி எடுக்க போறிய? சந்தியாவையும் சோனியும் யாரையாவது எடுத்துட்டு இல்லாமல?
அவ்வளோ ரெண்டு பேரும் கோயில்ல இருந்து வந்து விடிய காலம் தான் தூங்கினாலுவே. எருமை இப்போதைக்கு எழும்ப முடியாளுவே. அவளோட அடிச்சு எழுப்புனாலும் சொரணே இல்லாம கிடப்பாளுவே. அவளோட எழுப்பி அவளோட்ட வேலை வாங்கிறதுக்குள்ள நம்ம உயிர் போயிடும். அதான் நானே போய் எடுப்போன்ட்டு தண்ணி எடுக்க போறேன். வீட்டில் ஒரு சொட்டு தண்ணி கிடையாது.
வீட்டுல போர் போட்ட வேண்டியதானே மாமாட்ட சொல்லி.
ஆமா போடணும். சரியா, நிறைய வேலை கிடக்கு. நாலு குடம் தண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டு வேலையை பார்க்க முடியும். பாத்திரம் கழுவ கூட ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. ஒரு சொட்டு தண்ணி இல்லாத அளவுக்கு வீட்டில் வச்சிருக்காளுவே பொம்பளை பிள்ளைகளு. நானும் கவனிக்காம தான் இருந்துட்டேன். இனிமேதான் உங்க மாமா வேற தோட்டத்துக்கு போகணும்னு வந்து நிற்பாரு கஞ்ச ஊத்துன்னு. நான் போய் அவரை வேற பார்க்கணும். அவரு நான் தான் டீ கடை வரைக்கும் போறேன்னு போனாரு, இன்னும் காணால.
வேணா நான் தண்ணி எடுத்து தட்டுமாத்தே ஒரு நாள் கூட.
ஐயா வேண்டாய்யா. அம்மா உங்க அம்மையும் வந்திருக்கா தானே?
ஆமாத்தே, அவிய வீட்டுலதான் இருக்காவ.
வேற அவ பார்த்தேன்னா அவ்வளோதான். சரி ஐயா, நான் போய் தண்ணி எடுக்க போறேன்.
ஆ சரி தே. ஏய் அது உங்க அத்தை தான், அத்தை பொண்ணு இல்ல. அவங்கள போற வழியை ஏன் வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்க? வா கிளம்புவோம். ஏய் நீ வேற சும்மா இருடா, பைத்தறிச்சல கிளப்பாத. ஆமா நான் எப்படி வீட்டுக்கு வந்தேன்? நேத்து நம்ம விமல் கூட தானே இருந்தோம் நைட்டு. வேற எப்படி நான் வீட்டுக்கு வந்தேன்? விமலுக்கு இந்த வீடு தெரியாதே. யார் நம்மள வீட்டுக்கு கூட்டு வந்திருப்பா? அச்சோ அம்மாக்கு வேற நம்ம குடிக்கிற பழக்கமே தெரியாது. நேத்து வீட்டுக்கு எப்போ வந்தோம் எப்படி வந்தோம்னு எதுவுமே தெரியலையே. போன் எங்க வச்சேன்? அச்சோ போனை மிஸ் பண்ணிட்டேனா? அவ்வளவுதான் செத்தேன். ஐயோ அம்மாவை வேற எப்படி போய் பேஸ் பண்றதுன்னு தெரியலையே. என்ன நடந்துச்சு? விமலுக்கு ஃபோன் பண்ணி கேட்டாதான் தெரியும். என் ஃபோன் வேற எங்கன்னு தெரியலையே. சரி எதுக்கும் அம்மா எதுவும் எடுத்து வச்சிருக்காங்களா என்னன்னு கேட்போம்.
என்ன ரமணி காப்பி போட்டுட்டியா? ஆ காப்பி எல்லாம் போட்டாச்சு போட்டாச்சு. நான் தான் கொண்டாரேன். ஆமா அந்த பயலுவல எங்க ஆளே காணோம். வெளியில தான் அங்கே பல்ல விளக்கிட்டு நிப்பானுவேன். அவன் ஓமோய் முழிச்சிட்டானா? யாரு சந்தோஷா? அவன் என்ன எந்திக்கல. அவன் எங்க இப்ப எந்திப்பான்? அவனை முத எழுப்பு. என்ன ஏதுன்னு அவனை பார்த்து நாலு வார்த்தை கேட்டுட்டு தானே கிளம்பணும். அதான் இருக்கேன், இல்லாட்டினா நான் அப்பயே கிளம்பியிருப்பேன். என்ன பழக்கம் இது, குடி பழக்கம்? அவனுக்கு இங்க பொண்ணை பார்த்து வச்சுக்கிட்டு இருக்கா, அவன் என்ன இப்படி குடிச்சிட்டு இருந்தானா அவன் நாளைக்கு பொண்ணு தருவாங்களா யாராவது? ஆமா ரமணி, எனக்கும் அதான் சங்கடமா இருக்கு. இந்த பையன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானா, யாருக்காவது தெரிஞ்சுனா வேற அந்த சம்பந்தத்துக்கு எடுத்துக்கிட்டானா என்ன பண்ணியதுன்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். எனக்கு அதான் மனசே ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. அவனை போய் எழுப்பு, நான் இந்த வாரேன். சரி சரி, முதல் நீ காப்பி ஊத்து. காப்பியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவனை எழுப்பலாம்.
எக்கா எக்கா ரமணி புஷ்பாக்கா,
யாரோ கூப்பிடியாவ பாரு உன்னைய. யாருன்னு போய் பாரு. இந்தா போய் பாக்கேன், நீ காப்பி ஊத்தி கொண்டாடே. ஆ சரி.
எங்க ஒருத்தரை வெளியும் வர காணோம், சத்தமும் இல்லை. ரமணியும் இங்க தானே இருக்கான்னாவ.
ஆ தண்டபாணி நீயா? யார் அது நம்மளை கூப்பிடியாதுன்னு நினைச்சேன்.
ஆமா, ரமணியை பார்த்து ஒரு வாரத்தை பேசிட்டு போயிடலாம்னு பார்த்தேன். ரமணியை கூப்பிட்டு பார்ப்போம்.
இந்தா காப்பி ஆத்திட்டு இருக்கா, நான் வருவா.
மாமா எப்படி இருக்கியா? நல்லா இருக்கியலா?
ஆ வா மருமவனே, நாங்க நல்லா இருக்கோம். நீ எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கும் மாமா. நேத்துல இருந்து உங்களை பார்க்க முடியல.
நீயும் நேத்தே வந்துட்டியோ?
ஆமா, நேத்து அம்மா நாங்க எல்லாம் தான் வந்தோம். கோயிலுக்குலாம் போனா நீங்க கோயிலுக்கு வருவீங்கன்னு பார்த்தா உங்களை கோயில காணோம். அத்தை அப்புறம் சந்தியா சோனியா எல்லாம் தான் பார்த்தோம்.
நான் கோயிலெல்லாம் கண்ணு முழிச்சு இருக்க மாட்டேன் பார்த்துக்க. நமக்கு கண்ணு முழிச்சுலாம் இருந்தால் தலை வலிக்கும். அதனால நான் வீட்டில் தூங்கிட்டேன். அவியல்வே படம் பொடியாவ கோயிலில் நல்லா இருக்கும் அது இதுன்னு அவிய எவ்வளோ கடப்பாவ, எவ்வளோ நேரம்னாலும் முழிச்சு. நான் இப்போ வீட்டில் நடந்து அவ்வளோ தூங்கிட்டு அடக்குவேன்.
அத்தையை இப்பதான் பார்த்தேன், தண்ணி எடுக்க போனாவ.
அப்படியா, பாத்தியோ?
ஆமா, பார்த்து பேசிட்டு தான் வரோம். சும்மா அப்படியே வாக்கிங் போனோம். அப்படியே வேப்பங்குச்சி உடச்சி பல்ல தேய்ச்சிட்டு அப்படியே தெருவில் நடந்து போயிட்டு இருந்தோமா. அப்ப தண்ணி எடுக்க போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தாவ.
அப்படியா, சரி சரி. அதான் உங்கள் அம்மா வந்திருக்கான்னா தான் சரி அவ்வளோ பார்த்து ஒரு வார்த்தை பேசிட்டு போயிடுவோமே அப்படின்னு வந்தேன். வேற நம்ம ஊருக்கு வந்ததில் பார்த்து பேசலன்னா நல்லா இருக்காதுல்ல. வேற நாளை பின்ன நான் வந்தேன் அவன் பேசாம இருந்தான் அவன் தான் அப்படின்னு சொல்லிடக்கூடாதுல்ல. நம்ம கடமை நம்ம பேசிடணும். அவ உன் அம்மா எப்படி இருக்காளோ அவ இருந்துட்டு போறா.
அது சரிதான் மாமா.
ஆமா ஆமா, அவன் மாமனுக்கு ஏத்தால நல்ல சால்ற அடிப்பான்.
எக்கா எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா?
நீ என்கிட்ட பேசாதல, உன்கிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்ல. வந்துட்டான் அக்கா சொத்தை எப்படி ஆட்டையை போடலான்னு. புஷ்பாக்கா இந்த எல்லாருக்கும் காப்பி ஊத்தி வச்சிருக்கேன், எடுத்து குடிக்க சொல்லு. ஆ சரி ரமணி. தண்டபாணி நீ எதுவும் பேசாத, கொஞ்சம் அமைதியா இரு. இரு காப்பி எடுத்துட்டு வரேன். அவளை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, அவ கோவமா இருந்தா என்ன பேசுறா ஏது பேசுறான்னு தெரியாம என்னத்தையாவது பேசிட்டு இருப்பா. அதனால நீ எதுவும் போட்டு மனசை குழப்பிக்காத.
ஆ அவளை பத்தி தான் நமக்கு தெரியுமே. சரி புஷ்பாக்கா, சரி அப்ப நான் கிளம்புறேன்.
இரு காப்பி குடிச்சிட்டு போலாம்.
இல்லக்கா வேண்டாம், நான் கிளம்புறேன். சரி ரமணி அக்கா, நான் போயிட்டு வரேன்.
போ போ, வராத, என்கிட்ட ஏன் சொல்ற?
சரி மருமவனை பார்த்து அம்மாவை வீட்டுக்கு கூப்பிட்டு போ, நான் வாரேன்.
மாமா காப்பி குடிச்சிட்டு போங்க.
இல்லையா வேண்டாம், நான் இப்போதான் டீ கடையில் குடிச்சிட்டு வந்தேன். நான் வாரேன், தோட்டத்துக்கு வேற போகணும்.
ஆ சரி மாமா.
இருங்கய்யா, பெரியம்மா காப்பி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி பெரியம்மா.
இருந்தாலும் ரமணி, நீ இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஆமா, நீ சும்மா அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காத. போ, இந்த காப்பியை கொண்டு போய் பிள்ளைகளுக்கு கொடு. அவனே வந்து வழியை வந்து உன்கிட்ட பேசுறான். என்னதான் மனஸ்தாபம் இருந்தாலும் நம்ம அக்கா அங்க நம்ம ஊருக்கு வந்திருக்காளேன்னு. ஆனா நீ மூஞ்சில அடிச்ச மாதிரி அவன்கிட்ட பேசுற. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? எல்லாம் எனக்கு தெரியும். நீ உன் வேலையை பாரு. ஏன்னா இழக்க போறதோ நான் தான், என் சொத்து பத்தெல்லாம் நீ கிடையாது. அதனால நீ இப்படிதான் பேசுவா. என் இடத்துல நீ இருந்திருக்கணும். அப்ப எப்படி நடந்துக்கிறான்னு அப்ப தெரியும். உன்கிட்ட மனச பைய பேசாவாதம்மா. பேசாதப்போ போய் காப்பி கொடு. காப்பி ஆடுறதுக்குள்ள பிள்ளைகளுக்கு.